Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் அலீம் அல் புகாரி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் அந்த தீபத்தூண் சர்ச்சை தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்குது. அதில் தனி நீதிபதி அவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவருடைய அந்த தீர்ப்புக்கு பிறகுதான் இவ்வளவு சர்ச்சைகள். இரண்டு நீதிபதி அவரும் அமர்வும் அதுதான் சொன்னாங்க. இப்போ மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. சட்ட பாராளுமன்றத்தில் கூட அமித்ஷா வந்து தீபம் ஏற்றவே அலோவ் பண்ண மாட்றாங்க அந்த அரசு, திமுக அரசுன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறாரு. முக்கியமாக திருச்சியில் அந்த ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்லியிருக்கிறாரு, இந்து எழுச்சி வரணும், எழுச்சி வந்தால் எல்லாமே சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. மேல்முறையீடு போயிட்டுருக்கு, பல்வேறு தரப்புகள் வாதிட்டு இருக்கிறாங்க. அரசு வந்து ஏற்றவே கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இன்னொரு தரப்பு வந்து ஏற்றியே தீர்வோன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தினுடைய அடுத்த கட்டமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எப்படி இவர்களுடைய குட்டு எப்படி வெளியாயிருச்சுன்னு பாருங்க. சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும், சட்டத்தின் வாயிலாகவே அது நடக்க வேண்டும், சட்டத்தின்படி எது நமதோ அது நடக்கும். அப்படிதான் ஒரு ஹோம் மினிஸ்டர் பேசணும். நீங்களே பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, இந்து எழுச்சி வர வேண்டும் அப்படிங்கிறார். சட்டத்தின் ஆட்சியிலே சட்டத்தின் எழுச்சி தானே, நீதித்துறையின் எழுச்சி தானே வந்து நீதிக்கு வழிவகுக்கும். அப்ப இதுல வந்து முஸ்லீமின் எழுச்சியோ இந்துவின் எழுச்சியோ ஒரு கிறிஸ்தவரின் எழுச்சியோ எப்படி நீதியை நிலைநாட்ட முடியும்? இதிலிருந்தே தெரிகிறது அவர்களுடைய நோக்கம் கலவரம் வேண்டும் என்பது. இதை நம்மளா சொல்லாம ஜி ஆர் சுவாமிநாதன் என்கின்ற இந்த நபர் தன்னுடைய தீர்ப்பிலே ஒரு ஒன்ப ஒன்பதாவது பாயிண்ட்ல அவர் சொல்றார், The hilltop came to be occupied and a mosque was constructed. Since the body of a fakir is said to be in, said to be interred, it is known as dargah அப்படிங்கிறார். முதல்ல இவரே தன்னுடைய தீர்ப்பை முழுக்க முழுக்கவே, ஏன்னா இப்ப அவருமே சொன்னார்ல, இது வந்து யார் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பற்றிய விவகாரம் அல்ல, மாறா எங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பற்றிய விவகாரம் அல்ல, இது சொத்துரிமை சம்பந்தப்பட்ட விவகாரம்னு. இப்ப கிரிமினல் வழக்குகள் என்றால் ஆட்டோமேட்டிக்கா நீதித்துறை வந்து உள்ள வந்துரும், ப்ராசிக்யூஷன் சைடு வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துரும். அன்டில் ஆர் அன்லெஸ் சிவில் சைடுல டிஸ்பியூட் இல்லாம சில வழக்குகள்ல வந்து சுவமோட்டோவா வந்து நீதிமன்றம் உள்வரும், உண்மைதான். இப்ப இந்த இடத்துல இவர் வந்து ஒரு சிவில் டிஸ்பியூட்டே ரன் பண்றார், ஒரு சிவில் வழக்கையே ரன் பண்றார். மாறாக இவர் இடத்துல வந்த வழக்கு, அந்த வழக்கின் விவரம் இன்னொன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. அவரே ஒரு இடத்துல சொல்றாரு, even though the petitioner Rama Ravikumar is not clear, அவருடைய வழக்கு வந்து வச்சார் இல்லையா, அவர் வைத்த வாதங்கள் வந்து தெளிவாகவே இல்லை என்றாலுமே கூட அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அவர் பயன்படுத்துகிறார். அப்படி என்னன்னா, நீதித்துறையின் நீதிபதியின் பெயர் சொல்லி நீதித்துறையின் வாயிலாக இதை செய்ய நினைக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, லிபரான் கமிஷனுடைய அறிக்கை ரொம்ப தெளிவா சொன்னது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது லிபரான் கமிஷனுடைய அறிக்கை சொன்னது, அங்கு வந்த சாமானியர்கள் யாருக்குமே அந்த கட்டடத்தோட எந்த பிரச்சனையும் இல்லை, தன்னுடைய அண்டை வீட்டாராக இருந்த முஸ்லிம்களோடும் எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இல்லை. மாறாக அவங்களுக்கு இருந்த பிரச்சனை என்ன அப்படின்னா வெறியூட்டப்பட்ட பேச்சுகள் தான். இப்ப அமித்ஷா ஆரம்பிச்சிட்டாரா அந்த வெறியூட்டப்பட்ட பேச்சை? இவங்களுக்கு தேவை ஸ்பார்க்கு. அமித்ஷா ஆரம்பிச்சாரு. இப்ப ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் வந்து நாங்க இது என்னன்னு பார்ப்போம், இல்லைன்னா களத்துல இறங்குவோம் அப்படிங்கிறாரு. இப்ப களத்துல இறங்கி என்ன பண்ண போறீங்க? தீபம் ஏத்திட்டா தீபம். இப்ப இதுதான் வந்து தமிழ்நாட்டின் இந்துக்கள் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் நோக்கம் தீபம் ஏற்றுவதல்ல என்பது இப்ப வந்து வெட்ட வெளிச்சமாக்கிட்டு இருக்கு. இவர்களுடைய நோக்கம் ஒரு மத வழிபாட்டு உரிமையை பாதுகாப்பதல்ல. ஏன்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை பத்தி சொல்றாங்க. இந்த இடத்துல பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை பத்தி ஏன்னா நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த வழக்கில் ஒன்பதாவது பாயிண்ட்ல hilltop came to be occupied, அந்த மலை உச்சி வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது, யாரால்? ஒரு மஸ்ஜித் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு இவர் பேசுறாரு. ஒரு நீதிபதி தன்னுடைய தீர்ப்பிலேயே இதை சொல்லிவிட்டால் முடிஞ்சு போச்சு, அது வந்து ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட இடம் தான் அப்படின்னு பொதுமக்கள் நினைத்து விடுவார்கள். அப்ப கலவரத்தை தூண்ட நினைக்கிறார் என்பதில் ஒரு சின்ன மாற்று கருத்து கூட இல்லை. இங்க இந்துக்கள் அமைதியாக வாழ நினைக்கிறார்கள், முஸ்லிம்களும் வந்து கோ எக்ஸிஸ்ட் ஆகி வாழ நினைக்கிறாங்க. ஆண்டாண்டு காலங்கள் நூறாண்டு காலமாக ஒரு இடத்தில் வந்து தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இப்ப மோகன் பகவத் சொல்றது மாதிரி நாங்க நீதித்துறை என்னன்னு பார்ப்போம், இல்லைன்னா நாங்க களமிறங்குவோம். ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன வித்தியாசத்துக்கு ஒரு சின்ன வித்தியாசத்துக்கு நீதிமன்ற தீர்ப்பு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், இல்லைன்னா நாங்க களமிறங்குவோம் அப்படின்னு ஒரு முஸ்லீம் சொன்னா இங்க என்ன நடக்கும்? ஒரு கிறிஸ்தவர் சொன்னா இங்க என்ன நடக்கும்? அவருக்கு என்ன பட்டம் தரப்படும்? இவர்கள் தேச விரோதிகள் அல்லவா? அமித்ஷா ஒரு தேச விரோதி அல்லவா இந்த பேச்சை பேசினதுக்கு? ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய எழுச்சி ஏற்படும் என்று ஒரு உள்துறை அமைச்சர் பேசுவது தேச விரோத செயல் அல்லவா? மோகன் பகவத் என்கின்ற இந்த அட்ரஸ் இல்லாத நபர், ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு அமைப்பினுடைய தலைவர், அவருக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு. இப்படி இந்த அட்ரஸ் இல்லாத நபர் தீர்ப்பு வந்தா என்னன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் சரியா வரல நாங்க களமிறங்குவோம் அப்படின்னா இது நீதித்துறையை மிரட்டி பார்க்கும் செயல் அல்லவா? தனக்கு இருக்கும் ஒரு பெரிய அதிகாரத்தை.
இல்லை, அதே தானே அவங்களும் சொல்கிறாங்க. ஒரு நீதிபதி ஒரு உத்தரவு போடுறாரு, அந்த உத்தரவை அமல்படுத்தாமல் அந்த நீதிபதியை மிரட்டி பார்க்குறாங்க, இம்பீச்மெண்ட் கொண்டு வராங்க. ஒரு நீதிபதிக்கே இந்த நிலைமைனா இந்த அரசு வந்து இந்த அரசு தான் இதை வந்து ஒரு மத பிரச்சனையை மத மோதலாக உருவாக்க திட்டமிடுது. நீதிமன்றத்தை அந்த அமல்படுத்தினா எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
சரி, உங்க வாதத்துக்கே நான் வரேன். நல்ல சரியான வாதம் தான் இது. ஏன்னா இதுதான் நிறைய பேர்ட்ட ஓடிட்டு இருக்கு. அரசு அல்லது அரசினுடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து இப்ப கண்டெம்ட் எடுத்திருக்கிறேன், அடுத்து நான் பதினஞ்சாம் தேதிக்கு தள்ளி போடுறேன். ப்ரொசீஜர் ப்ராசஸ்ல இருக்கா இல்லையா? சுவாமிநாதன் கிட்டே ப்ராசஸ்ல இருக்கா இல்லையா? இருக்கு. அப்பீல் போனாங்க, அது டிஸ்மிஸ் ஆயிருச்சு. ஏத்துறதுக்கு ஆள் அனுப்புனாரு, அதை அவங்க வந்து ஒத்துழைக்கல, அவங்க வாதப்படி வச்சுக்குவோம். அதுக்கு முறையா அதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யணும்? நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரா இல்லையா?
நடந்தா தீர்ப்பு வருமா இல்லையா? அந்த தீர்ப்பின் மீது இப்ப ஏற்கனவே நம்ம பார்த்தோமே, இப்போ முந்தா நேத்து வந்து டாக் மாஃபியா அப்படின்னு ஒரு பெண்ணு திட்டினதுக்காக அவங்களுக்கு வந்து அந்த பெண் வந்து நீதிமன்ற நீதி நீதித்துறையை பார்த்து திட்டுறாரு. அந்த நாய் பிரச்சனையில, தெருநாய்க்கள் பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையில வந்து டாக் மாஃபியா அப்படின்னு நீதித்துறையை பார்த்து திட்டுறாரு. அப்படி திட்டினதுக்கு வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து அந்த அம்மா வந்து மன்னிப்பு கேட்டுறாங்க. கடைசியில கடைசியில மன்னிப்பு கேட்டா கூட அவங்களுக்கு ஆறு மாசம் ஜெயிலு, சாரி குறிப்பிட்ட நாட்கள் ஜெயிலு போடுறாங்க. குறிப்பிட்ட நாட்கள் ஜெயிலு போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறாங்க. அப்ப அவங்க வந்து அப்பீல் போறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. இதெல்லாம் நீங்க வந்து சும்மா இதை யூஸ் பண்ணிட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல வந்து அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு அவங்களுக்கு கிடைச்ச தண்டனைக்கு எதிராக அவங்களுக்கு சாதகமா, அந்த பெண்ணுக்கு சாதகமா தீர்ப்பு வருது. இப்ப இது எல்லாமே வந்து டியூ ப்ராசஸ் ஆஃப் லா தானே. நீங்க ஒண்ணு கவனிக்கணும், ரொம்ப ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை தன்னுடைய காலில் போட்டு அமித்ஷாவும் மோகன் பகவத்தும் மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள், சுவாமிநாதனும் மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படிங்கிறது சட்டத்திற்கு உட்பட்டதா இல்லையா நான் கேட்கிறேன். ஒரு நீதித்துறையினுடைய ஒரு தீர்ப்பு
இது பழிவாங்கும் நடவடிக்கைங்கிறாங்க.
இல்ல, தீர்ப்பு எந்த அடிப்படையில் அமையணும்னு இருக்குல்ல. இப்ப அவர் ஏற்கனவே அந்த வழக்கிலே வாதாடிய வழக்கறிஞர் சொல்லியிருந்தார் இல்லையா, ஒரு செய்தி ரொம்ப அழகா, கொண்ட வந்த பிடாரியை வந்து ஊடு ஊர் பிடாரியை வந்து மிரட்டுச்சான் அப்படின்றத வந்து நீதிமன்றத்திலேயே இவர்கள் பேசுகிறார்கள். அதாவது இஸ்லாமியர்களை வந்து ஒண்ட வந்த பிடாரி அப்படிங்கிற மாதிரியும் அந்த மாதிரி வந்து நீதிமன்றத்தில் இதை பேசுறாங்க. இப்படி இப்படிப்பட்ட கமெண்ட் இது சரியா அப்படின்னு நீதிமன்றத்துல கேட்கும்போது, இல்ல இல்ல இதெல்லாம் நம்ம வந்து கருத்துல எடுத்துக்க கூடாது என்று ஒரு நீதிபதி பேசவில்லையா? இப்ப இங்க யார் வந்து சட்டத்திற்கு அப்பாற்பட்டு பேசுகிறார், யார் சட்டத்துக்கு உட்பட்டு நிற்கிறார்? நூறாண்டு காலங்கள் ஒரே இடத்தில் விளக்கு ஏற்றப்படுகிறது, அது மாற்றி ஏற்றப்பட வேண்டும் என்று சொல்வது சட்ட விரோதமா இல்லது வந்து பொதுமக்களுக்கு எதிரானதா? உச்சநீதிமன்றத்தினுடைய அரசுல தமிழக அரசுடைய வாதத்தை கவனிச்சீங்களா இல்லையா? இத்தனை ஆண்டுகளாக இருக்கக்கூடிய
எழுபத்தி மூணு ஆண்டுகளாக தான் தீபம் ஏற்றப்படுது. அதுக்கு முன்பு வந்து அந்த மலையே வந்து முருகனுக்குத்தான் சொந்தம், அந்த தர்கா மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் தானே அவங்களுடைய இதுவா இருக்கு, கருத்தா இருக்கு.
அதாவது அதாவது நம்ம சுவாமிநாதனுடைய வார்த்தைப்படியே வரதா இருந்தா, நம்ம ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பிலிருந்தே சொல்றதா இருந்தா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, த ஹில் டாப் கேம், அதாவது ஒரு செகண்ட் இருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, ஈவன் பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலோ அல்லது முகலாயர்கள் ஆட்சி காலத்திலோ, அவர் சொல்றாரு, இந்த தேவஸ்தானம், இந்த பாயிண்ட் நம்பர் வந்து பதினோராவது பாயிண்ட் அவருடைய ஜட்மெண்ட்ல அவர் சொல்றாரு, இந்த Devasthanam was recognised as the owner of the hill, even the Muslim rulers and the British government who succeeded them allowed the Devasthanam to continue in undis- undisturbed possession. இப்ப இது என்ன பிரச்சனை? அவரே தானே சொல்றாரு. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, Devasthanam was recognised as the owner of the hill, even the Muslim rulers. இஸ்லாமியர்களுடைய ஆட்சி காலத்தில் சில நாட்களுக்கு சில காலங்களுக்கு முன்னால் தான் கஸ்தூரி கூட உளறிட்டு இருந்தான் பாருங்க, அறுபது வருஷத்துக்கு முன்னால் இஸ்லாமிய இல்லைன்னு. அந்த மாதிரி இவங்களுடைய வரலாற்று அறிவு வந்து the Devasthanam was recognised as the owner of the hill, even the Muslim rulers.
இப்ப முகலாய காலம்னா என்ன, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முகலாயர் காலம் வந்துச்சு, நீங்க சொல்லுங்களேன். முகலாயர் ஆட்சி காலத்திலேயே அந்த தேவஸ்தானத்தினுடைய உரிமையை பற்றியோ அவர்கள் செய்யும் மத வழிபாட்டு தலத்தை பற்றியோ எந்த கேள்வியையும் முகலாய முஸ்லிம் மன்னர்களே எழுப்பவில்லை என்று சொல்வதே சுவாமிநாதன் தான். அப்ப இங்க இங்க எங்க இருந்து வந்துச்சு உரிமை பிரச்சனை? முகலாயர் காலத்திலே வந்து வராத ஒரு பிரச்சனை ஆங்கிலேயர் காலத்திலே வராத பிரச்சனை இருந்துகிட்டு இருந்துச்சு, மாற்று கருத்து இல்லை. ஆங்கிலேயர் காலத்துல இருந்தே சூட் இருந்துச்சு, சூட் டெக்ளேர் ஆயிருச்சு, டிமார்க்கேஷன் பண்ணிட்டாங்க, யாருக்கு எந்த இடம் சொந்தம் அப்படின்னு பண்ணிட்டாங்க, எந்த இடத்த தீபம் ஏத்தணும்னு எல்லாத்தையும் பிக்ஸ் பண்ணி கரெக்டா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த மாத்தி இங்க ஏத்த மாட்டேன், நான் தள்ளி வந்து அங்கத்தான் ஏத்துவேன், அப்படி ஏத்த உடலை அப்படின்னு சொன்னா இது இந்துக்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதி அப்படின்னு ஒரு அரசுக்கு எதிராக திருப்புவேன் அப்படின்னு சொல்றவங்கள மதக்கலவரக்காரர்கள் என்று சொல்லாமல், அது நீதிபதியே சொன்னாலும் அவருக்கு என்ன பேரை நீங்க கொடுப்பீங்க? அது அமித்ஷாவே சொன்னால், ஒரு ஹோம் மினிஸ்டரே சொன்னாலும் அவருக்கு என்ன பேரை கொடுப்பீங்க? ஒரு இந்த நாட்டில் தன்னுடைய தீவிரவாத செயல்களுக்காக மூன்று முறை தடை செய்யப்பட்ட அமைப்பினுடைய ஒரு தலைவர் சொன்னாலும் அவருக்கு என்ன பேரை கொடுத்து நீங்க சொல்லுவீங்க? நீதி இவரே ஏத்துக்கிறாருங்க தன்னுடைய தீர்ப்புல. முகலாயர் காலத்திலே எந்த பிரச்சனையும் இல்ல, ஆங்கிலேயர் காலத்துல பிரச்சனை இல்லை, மீனிங் தேவஸ்தானத்துக்கு அந்த உரிமையை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இவங்க சொல்றது முகலாயர் காலத்துல தான் இந்த ஊடுருவல் ஏற்பட்டுச்சுன்னு தானே சொல்றாங்க. அப்ப முகலாயர் காலத்திலே பிரச்சனை இல்லை அப்படின்னு இவரே தன்னுடைய தீர்ப்புல சொல்லிட்ட பிறகு யாருக்கு என்ன பிரச்சனை? இப்ப இங்க அதைத்தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய தீர்ப்பு நீங்க சுவாமிநாதனுடைய தீர்ப்புல பன்னெண்டாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, the establishment of the mosque at a higher place than the Hindu shrine might have been due to religious fervor, frenzy or rivalry. எதுக்குங்க இதெல்லாம் அவர் பேசிட்டு இருக்காரு? நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. நாம இந்த சுவாமிநாதனுடைய தீர்ப்பை ஏற்காமல் இருப்பதற்கும், அரசு தரப்பு ஏற்காமல் இருப்பதற்கும், அதற்கு எதிராக அப்பீல் போறதுக்கும் எந்த மதமும் காரணம் கிடையாது. மாறாக அந்த தீர்ப்பில் இருக்கும் வன்மம் காரணம். Let me say it again. எந்த மதமும் காரணம் கிடையாது, மாறாக அந்த தீர்ப்பில் இருக்கும் வன்மம் காரணம். பன்னெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாரு, the establishment of the mosque at a higher place than the Hindu shrine. இதெல்லாம் தேவையா? தீபம் அந்த ஏற்கனவே இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயில்ல நாங்க ஏத்த தீபம் இல்லாம இப்ப தீபத்தூண்ல ஏத்தணும் அப்படின்னு ஒருத்தன் பெட்டிஷன் போடுறான். அதை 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 வந்துட்டு கன்சிடர் பண்ண வேண்டியதும் கன்சிடர் பண்ணாம விட வேண்டியதும் உங்க வேலை. இவர் பன்னெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாரு, கோவிலை விட மஸ்ஜிதுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உயரமா இருக்கிறதுக்கு காரணம் ஒரு ரைவல்ரியா இருக்கலாம், ரிலீஜியஸ் ஃபெர்வரா இருக்கலாம், ஃப்ரென்சியா இருக்கலாம். அதனால த லெனட் ஜட்ஜ் ரிமார்க்ஸ், அவர் சொல்றாரு that the Devasthanam chose to keep quiet. இது ஏன் வந்து தேவஸ்தானம் வந்து எதிர்க்கல, ஏன் அமைதியா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா, political helplessness of the Hindu community of those times. அந்த காலத்தில் வாழ்ந்த இந்துக்களுக்கு அரசியல் ரீதியான ஆதரவு இல்லாமல் இருந்ததுனால இப்படி ஆயிருக்கலாம். Or on account of the spirit of toleration so very so very characteristic of the Hindu mind. பொதுவாகவே இந்து சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை, அதிகப்படியான சகிப்புத்தன்மையா கூட இருக்கலாம். இப்ப நீ என்ன சொல்ல வர? இது தீர்ப்புங்க. இந்த குப்பை வந்து தீர்ப்புல இருக்குங்க. இந்த குப்பெல்லாம், இந்த மத துவேஷம் எல்லாம் தீர்ப்புங்கிற பேர்ல சொல்லி வச்சிருக்காருங்க. இதை ஏங்க ஒரு அரசு எதிர்க்காது? இந்த குப்பையை எதிர்க்க மாட்டாங்களா யாரும்?
இல்லை, அவர் மட்டும் இல்லைல்ல, ஜி ஆர் சுவாமிநாதன் மட்டுமா அந்த போன்ற கருத்தை சொன்னார். அதுக்கப்புறம் இரண்டு தனி நீதிபதி அவங்களும் அதே கருத்தை தானே சொல்றாங்க.
எவன் எத்தனை பேர் சொன்னா என்ன? இந்த கருத்தை எவன் ஏற்றா என்ன? அதுக்காக தான் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வர இந்த கருத்தை. அதுக்கு தானே எங்க தலைவர் ராகுல் காந்தி ஓட்சோரி பத்தி நீங்களே என்கிட்ட பலமுறை கேட்டிருக்கீங்க, ஏன் நீதிமன்றம் போல, ஏன் நீதிமன்றம் கேளுன்னு. அப்ப சொன்ன அதே பதில் தான் இப்பவும் சொல்றேன். அதுக்கு தான் மக்கள் மன்றத்தை கொண்டு வரோம். இதை மக்கள் மன்றத்துல உங்ககிட்ட எதுக்கு இதை பேசுறோம்?
இல்லை, இதுல குறிப்பா ம- மக்கள் மன்றத்துல கொண்டு வரேன்னு சொல்றீங்க. இதுல குறிப்பா வந்து ஒரு தரப்பு இப்போ இப்போ தீபம் ஏற்றணும்னு சொல்றாங்க. இதுல இஸ்லாமியர்கள் போராட்டம் பெரிய அளவுல பண்ண மாதிரி இல்லை. இந்த தர்வா தர்கா நிர்வாக நிர்வாகம் வந்து கோர்ட்டுக்கோ பெரிய எதிர்ப்பு காட்டின மாதிரியோ இல்லை. இல்லை திட்டமிட்டு அரசு, அது அரசு மட்டுமே கடுமையான எதிர்ப்பை காட்டி இது ஒரு அரசு மத அரசியல் சிறுபான்மையர் ஓட்டை கவர்றதுக்காக இது போன்ற அரசே திட்டமிட்டு பண்ற மாதிரிதான ஒரு ஒரு கருத்து நிலவுது.
அதாவதுங்க, நீங்க சொல்றீங்க மதம்ன்றதுனால சொல்றேன். அதுல ஒரு இருபதாவது பாயிண்ட்ல தலைவர் என்ன பேசுறாருன்னு பாருங்க. திரு Rajagopalan, the state president of the organisation, Hindu முன்னணியை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் ஒரு தீர்ப்புல தேவையான்னு நீங்க யோசிங்க. மத வன்முறையை யார் தூண்டும்படி பேசுகிறார், இதை மத பிரச்சனையாக யார் மாற்றுகிறார்? அடுத்து தர்கா மேட்டர் ஒன்று கொஸ்டின் கேட்டீங்க, அதுக்கும் வர்றேன். இருபதாவது பாயிண்ட்ல பேசுறாரு திரு Rajagopalan, the state president of the organisation was in the forefront. He was brutally assassinated in October nineteen ninety four. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல in the wake of this tragedy moves foot to light the festival lamp on the top of the hill அப்படிங்கிறார். இதுல ராவ ராஜகோபாலன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் இந்து முன்னணியுடைய தலைவர் என்பதை தீர்ப்புல இருபதாவது பாயிண்ட்ல சொல்ல வேண்டிய கட்டாயம் என்னங்க? இந்த தீப தீபத்தை ஏத்துறதுக்கும் ராஜகோபாலன் கொலையை கொண்டு வந்து இதுல லிங்க் பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்னங்க? யாருங்க மத வன்முறையை தூண்டுறா? மத வன்முறையை தூண்டுற மாதிரி தீர்ப்பு எழுதிட்டு அதை நியாயப்படுத்துற மாதிரி இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வும் அதை ஏத்துக்கிட்டு நாட்டுல ஒரு மத வன்முறை நடந்து விடக் கூடாது. இப்ப வர்ற நீங்க சொல்றீங்களே, அதாவது இதுல வந்து முஸ்லிம்களுடைய தரப்புக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
பெரிய அளவுல எதிர்ப்பு காட்டல அவங்க.
அதுக்கு இவர் உண்மை இல்ல, பெரிய பெரிய லெவலில் எதிர்ப்பே பெருசா கிடையாது. முஸ்லிம்கள் தரப்பு வந்து இதை கே பேச இதை இதை வந்து போகல. அதை அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு இந்து ரிலீஜியஸ் வந்து இது வந்து நான் சொல்றேன், தே தேவஸ்தானமும் தர்காவும் சேம் பேஜ்ல இருக்கீங்களே ஏன்னு கேக்குறாரு. அவர் கேக்குறாரு, தேவஸ்தானமும் தர்காவும் சேம் பேஜ்ல நியாயமா நீதிபதி என்னங்க கேட்கணும்? இதை இதை நியாயமா நீதிபதி என்ன சொல்லணும்? தர்காவும் தேவஸ்தானமும் ஒரே பேஜ்ல இருக்கீங்கன்னு ஊக்குவிக்கணுமா இல்லையா? அதை வந்து ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்து பிரச்சனை கிடையாது, நீங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால. அப்போ பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்தை தன்னுடைய சுய கொள்கைகளுக்காக, தான் சார்ந்திருக்கும் அமைப்பிற்காக, அல்லது தன்னுடைய ஒரு மனதுக்கு மனசுக்கு விருப்பம் மாதிரி நான் உயிரோட இருக்கும்போது இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து இங்க ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து சொல்லணுமா இல்லையா? Obviously it is not an ornament, it has an instrumental value. அதனால இது வந்து ஒரு ரைட்டு, அவருடைய ரைட் இது. யாரு? ராம ராம ரவிக்குமாருடைய ரைட் இது, அவருடைய உரிமை இது, அந்த உரிமைக்காகத்தான் நானே வந்து பேசுறேன் அப்படின்னு ஜட்ஜி சொல்றாரு. இப்ப ராஜகோபாலனுடைய கொலை வழக்கை பற்றி இந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப தீபத்தூண who put who put up the covering around the Deepathoon, it was admitted admitted that the manage temple management had done so. If the Deepathoon and the adjoining area belong to the dargah, the dargah கேக்குறாரு பாருங்க, the dargah would not have kept quiet or permitted the temple authorities to put up the covering. என்ன ஒரு சயின்டிபிக் அறிவு! தீபத்தூணை ஏன் கவர் பண்ணாங்கன்னு சொல்லும் பொழுது, ஓவர் எந்தூசியாஸ்டிக் ஹிந்துஸ் யாராவது போய் எதையாவது பண்றேன்னு பண்ணிடக்கூடாது என்று அரசு பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக, எல்லா நேரத்திலையும் எல்லாருடைய உரிமையை நிலைநாட்டிட முடியாது, பிரச்சனைகளை தவிர்ப்பதை அரசு தான். இன்னைக்கு அரசுடைய வாதம் அதான். சுப்ரீம் கோர்ட்ல நீங்க பார்த்திருப்பீங்க, பிரச்சனைகளை தவிர்ப்பது எங்களுடைய நோக்கம், பிரச்சனைகளை வந்துவிடக் கூடாது என்பதும் ஒரு அரசு நினைக்கும். நீதிபதி தீர்ப்பை சொல்லிவிடுவார், அந்த தீர்ப்பிற்கு பின்னால் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது ஒரு அரசு கண்காணிக்கணும், ஒரு உளவுத்துறை கண்காணிக்கணும், ஒரு அதிகாரம் முடிவெடுக்கணும் அப்படின்னு அரசு தரப்பு வாதம் வச்சிருக்கு. இப்ப இவர் கேட்கிறாரு, யார் போய் தீபத்தூணை கவர் பண்ணா அப்படின்னு பார்த்தா டெம்பிள் மேனேஜ்மெண்ட் தான் கவர் பண்ணிருக்கு. ஒருவேளை அந்த தீபத்தூண் தர்காக்காரங்களா தான் இருந்திருந்தா, என்ன ஒரு அறிவு பாருங்க, தீபத்தூண் தர்காக்காரங்களா இருந்திருந்தா தர்காக்காரங்க அப்ஜெக்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க அப்ஜெக்ட் பண்ணல, அப்ப அது கோயில் தான். இப்ப அதுவா பிரச்சனை? இவரே தன்னுடைய தீர்ப்புல சொல்றாரு, ஓவர் எந்தூசியாஸ்டிக் ஹிந்துஸ் யாராவது போய் ஏதாவது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை வந்து பண்ணிருக்கோம். அப்ப இவர் லாஸ்டா கேக்குறாரு, let one more lamp be lit at the Deepathoon is what they pray. ஏன் ஒரு தீபத்தூண்ல ஒரு தீபத்தை ஏத்துறது தானே கேக்குறாங்க, அதுல என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இவர் கேக்குறாரு. நீங்க மெரிட்ல பத்தி பேச வேண்டிய ஒரு நீதிபதி, மெரிட்ஸை பத்தி பேச வேண்டிய ஒரு நீதிபதி, வழக்கினுடைய தன்மைகளை பற்றி பேச வேண்டிய ஒரு நீதிபதி உங்களிடத்துல ரிட்டு வந்தா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, லாஸ்ட் பட் not least, நான் அடிக்கடி இந்த உதாரணம் சொல்றது உண்டு. விஜயுடைய வழக்கு விஷயத்தில் எஸ்ஓபி சம்பந்தமாக ஹைகோர்ட்ல கேஸ் வந்த போது ஒட்டுமொத்த பிஜேபி காரர்களும், ஏன் அண்ணா அண்ணாமலை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறப்ப என்ன சொன்னாரு, இந்த வழக்கில் விஜயை கண்டிச்சு பேசினதுங்கிறது ஏத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த வழக்கு அவர்கிட்ட வந்தது விஜயுடைய வழக்கு விஷயம் கிடையாது, நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்ததுடைய வழக்கோ சிபிஐக்கு மாத்தணுங்கிற வழக்கோ அது கிடையாது. அந்த வழக்கு என்ன வழக்கு? ரேலி நடத்துறதுக்கும் பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கும் அரசியல் கட்சிகளுக்கு எஸ்ஓபி கொடுக்குற வழக்கு அப்படின்னு. அதுல ஏன் இதை இதை பத்தி பேசுனாங்க? அப்ப இந்த ரூல் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு பொருந்தாதா? அப்ப ஒரு நாக்கு இப்போ ஒரு நாக்கா அண்ணாமலைக்கும் பிஜேபி காரங்களுக்கும்? இது என்ன வழக்கு? தீபத்தூணை ஏத்தலாமா ஏத்தக்கூடாதாங்கிற வழக்கு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? டைட்டில் டைட்டில் டிசைட் பண்ணிட்டு இருக்காரு, யாருக்கு எது சொந்தம்னு டிசைட் பண்ணிட்டு இருக்காரு, யாருக்கு எது உரிமைன்னு டிசைட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இது அவருக்கு பொருந்தாதா? அப்ப அதனால் தான் அப்ப வந்து ரொம்ப சிம்பிளுங்க. இங்கே மத கலவரத்தை தூண்ட யார் நினைக்கிறார், யார் தடுக்க நினைக்கிறார்? தூண்ட பாஜகவும் நீதிமன்றத்தின் வாயிலாக சில சங் பரிவார கும்பல்களும் நினைக்கிறது. எப்படியாவது அதை என்ன விலை கொடுத்தேனும் அதை தடுத்து விட வேண்டும் என்று தமிழக அரசு நினைக்கிறது. Point is very clear. இது எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நீதிபதி சுவாமிநாதனுடைய அனைத்து வாதங்களும் அவர் வச்ச ஒரு ஒரு பாயிண்டா நான் சொல்லிட்டேன். இது வந்து இந்த question is not one of கஸ்டமா, இது வந்து யார் பாரம்பரியத்தை ஃபாலோ பண்றாங்கிறது இல்லையா, இந்த கொஸ்டின் ஒன் ஆஃப் ரைட்டா, ரைட்டா ரைட்டா நான் கேட்கிறேன். இது ரைட் சம்பந்தப்பட்டதா, இது ரைட் சம்பந்தப்பட்டதா? உங்களுடைய உரிமை நிலைநாட்டணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கலவரத்தை துண்டாடணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஒரு நீதிபதி எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு செல்லலாம். அதற்கு பின்னால் வரக்கூடிய அனைத்து பின் பின்விளைவுகளையும் யார் சமாளிக்கணும்?
யார்? அரசு தானே பொறுப்பு இருக்கணும். அப்ப அரசு இந்த இடத்துல இந்த உரிமை தேவையா, நூறு ஆண்டுகளாக இல்லாத ஒரு உரிமை இந்த இடத்துல அவங்களுக்கு தேவையா என்பதை உறுதி செய்வதற்கு தான் அரசு முடிவெடுத்திருந்திருக்கிறது. அதன்படி அரசு தெளிவாகவே செயல்பட்டிருக்கிறது. அதனால் அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் இந்த வழக்குலையும் பார்க்கிறோம். இவர் சொல்றாரு, நீதிபதி ஜா- ஜ- சுவாமிநாதன் சொல்றாரு, முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாரு, the temple management in the instant case appears to have forgotten the lesson of history. என்னையா சொல்ல வர நீ, வெறி பிடிச்சவனே, வரலாறு மறந்துருச்சு டெம்பிள் மேனேஜ்மெண்ட், நான் ஞாபகப்படுத்த விரும்புறேங்கிற. என்ன இது? இது வழக்கா இல்ல வந்து தீர்ப்பா இல்ல என்ன இது? அதை நான் சொன்னேன்ல, லிபரான் கமிஷன் அறிக்கை சொன்ன மாதிரி அந்த அதுல வந்து பொதுமக்களுக்கு, அங்க இருந்த பொதுமக்களுக்கு அந்த கட்டடத்தோட எந்த பிரச்சனையும் இல்ல, அவங்களுடைய அண்ட- அண்டை வீட்டுக்காரராக இருந்த இஸ்லாமியரோட எந்த பிரச்சனையும் இல்ல. மாறாக தொடர்ந்து வீசப்பட்ட மத துவேஷ வார்த்தைகளும் தொடர்ந்து பேசப்பட்ட அந்த மதவெறி பேச்சுகளும் அவர்களை உந்து தள்ளி தான் அதை போய் இடிச்சாங்களே தவிர அவனுக்கு எதை இடிக்கிறன்னு கூட தெரியாதுன்னு லிபரான் கமிஷன். லிபரான் நீதிபதி லிபரான் வந்து தன்னுடைய கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே ரொம்ப வருஷங்கள் ப- பன்னெண்டோ பதினா பதினாறு வருஷமோ இருந்த கமிஷன் அது. அவ்வளோ பெரிய கமிஷன் அறிக்கையில அவர் சொன்னார், இதுதான் முக்கியமான ஃபைண்டிங்க. இடிச்சவனுக்கு எதாவது அப்ப என்னன்னா தொடர்ந்து பேசி வெறியேத்தணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாயிண்ட் இல்லாம வரலாறு இல்லாம நீங்க பேசினா ஏத்துக்க மாட்டாங்க. அதனால நீதித்துறையின் வாயிலாக ஒரு நீதிபதியின் வாயிலாகவே பேசுறாங்க. என்ன கோயில் நிர்வாகமே வரலாறுலாம் மறந்துட்டீங்களா? இது வரைக்கும் எத்தனை மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது, எவ்வளவு வரலாறு நம்மளுக்கு வந்து எதிராக போயிருக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து இந்த டெம்பிள் மேனேஜ்மெண்ட் அதே பாயிண்ட்ல தான் சொல்றாரு. அது அந்த முப்பதாவது பாயிண்ட்ல தான் சொல்றாரு, முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாரு. But now the temple management is on the same page as that of dargah. வெக்கமா இல்ல உங்களுக்கு? கலவரம் பண்ண வேணாமா நீங்க எந்திரிச்சு? நீங்க போய் போய் வந்து தர்கா கூட சேர்ந்துக்கிட்டு ச- சமூக நல்லிணக்கத்தை பேணுறீங்களே, வெக்கமா இல்ல அப்படின்னு ஒரு நீதிபதி கேட்கிறார். அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அமைதியாக எல்லா பிரச்சனைகளும் எல்லாரும் மாமா மச்சானா அண்ணன் தம்பியா இருக்கக்கூடிய இடத்துல இவர் தூண்டி விடுறார். அப்ப என்ன சொல்றாருன்னா, பீஸ் கமிட்டிலேயே தர்கா கமிட்டி வந்து இது ஒத்துக்கிட்டு போயிருச்சு. இப்ப பிரச்சனை ஒருத்தர் அப்ஜெக்ஷன் பண்ணாதான் வரணும்னு இல்ல, அரசுக்கு அந்த கடமை இருக்கிறது, உளவுத்துறைக்கு அந்த கடமை இருக்கிறது, அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இன்னைக்கு எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி ப- அமித்ஷாவுடைய பேச்சும் திருச்சிக்கு வந்து பேசிய மோகன் பகவத்துடைய பேச்சும் இந்த ராம ரவிக்குமார் சுவாமிநாதன் இவர்களுடைய எண்ணங்கள் என்ன, இவர்களுடைய உள்ள கிழக்கு என்ன அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. ஏன்னா இந்த வழக்கை பற்றி பேசும் பொழுது லாஸ்ட் பட் not least ஒன்னு சொல்றேன், he is not speaking with clarity அப்படிங்கிறார் Rama Ravikumar. It is true that Rama Ravikumar in his representation did not speak with clarity. Rama ரவிக்குமாருடைய representation பெருசா கிளாரிட்டியா இல்ல. ஓடினார்ல, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கீங்க, போலீஸ் மட்டும் எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு கேட்டார்ல, அப்பவே நம்மளுக்கு தெளிவு தெரியும். அதையே சொல்லிட்டார் சுவாமிநாதன். ஏன்னா நாளைக்கு ராம ரவிக்குமார் பெட்டிஷன்ல எதுவுமே இல்லையே, நீ ஏன் இதெல்லாம் நீ இவ்வளவு தூரம் பேசுன அப்படின்னு வந்துரும்ல பேச்சு. அப்ப சொல்றாரு ராம ரவிக்குமார் பெட்டிஷன்ல முப்பத்தெட்டாவது பாயிண்ட் சொல்றாரு, it is true that Rama Ravikumar in his representation did not speak with clarity. ஆனா மத்த மத்த கவுன்சில்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ளீடிங் போட்டிருக்காங்க, அதுல பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாரு பாருங்க. This is no, there is no point in quibbling, the bull has to be taken by its horns. என்னவா, மாட்டை வந்து அதுல கொம்பை பிடிச்சி அடக்கணுமா? யார் பேசிட்டு இருக்கிறா தெரியுதா? பேட்ட ரவுடி மாதிரி. The bull has to be taken by its horns. மாட்டை அதனுடைய கொம்பை பிடிச்சி அடக்க வந்திருக்கார் சுவாமிநாதன். நான் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றார். இதை எதிர்க்க மாட்டாங்களா? இது கலவரத்தை தூண்டும் பேச்சு அல்லவா? இதை எதிர்த்து போய் நீதிமன்றம் போக மாட்டாங்களா? ஏன்னா last but not least, I also fail to fail to understand as to how the provisions of the places of worship are attracted to this case கேட்கிறாரு. வழிபாட்டு தலங்கள் உரிமை சட்டம், உரிமை சட்டம்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அது எதுக்கு வந்தது? இந்த மாதிரி இந்த சங்கி க- கலவர கபோதிகள் வந்து எங்க பார்த்தாலும் பிரச்சனை பண்றாங்கன்றதுக்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு வந்த சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் ஒரு வழிபாட்டு தலம் என்னவா இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்கும். எங்க சாமி இருந்துச்சோ அது அங்கதான் இருக்கும். எங்க மசூதி இருந்துச்சோ அது அங்கதான் இருக்கும். எங்க அந்த வழிபாடு நடத்தப்பட்டுச்சோ அது அங்கதான் நடத்தப்படணும். எதையுமே வந்து மாற்றக்கூடாது என்பதுதான் வந்து வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் சொல்கிறது. அந்த வகையில் தீபத்தூண் இதுல வந்து உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்தப்பட்டு முறையாக நூற்றாண்டு காலமாக ஒரு வழிமுறை நடந்து வருகிறது. அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதை ஒரு நீதிபதி செய்ய சொல்கிறார் அப்படின்னா அதை எதிர்த்து அரசு மேல்முறையீடு போகுது. மேல்முறையீடு நான் ஒரே ஒண்ணு என்ன கேட்கிறேன்னா, இதற்கு முன்னர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எந்த மாநிலத்திலும் மீறாம இருந்தாங்களா? உத்தரப்பிரதேசத்துல லக்கிம்பூர் கேரி இன்சிடென்ட் நடந்துச்சு. உன்னாவ் ரேப் விக்டிம்ல வந்து கொண்டு வந்து நீதி நீதித்துறை வந்து கொண்டு வந்து நிறுத்தணும், என்னோட அக்யூஸ்ட கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து அந்த காவல்துறை இதை செய்யல. யாருடைய காவல்துறை அது? வெக்கமா இல்ல? காரி துப்பலாமா இவங்கள? அப்ப அந்த அப்ப நீ அப்ப என்னன்னா, உங்களால சில விஷயங்கள் அரசுக்கு உட்பட்டு தான் சில விஷயங்களை செய்ய முடியும். அப்ப செஞ்சப்ப நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சு தெரியுமா? அலகாபாத் ஹைகோர்ட் என்ன கேட்டுச்சு தெரியுமா? The, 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 the state government stand in this case would force to declare the court that the law and order has collapsed in the state அப்படின்னு. அப்படி எதுவும் சொன்னாங்களா என்ன? இந்த சட்டம் ஒழுங்கே சீர்குலைஞ்சு போயிருக்கு இந்த ஸ்டேட்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மாதிரி தான் நடந்துச்சா இல்லையா? இது அப்போ ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நடைமுறைப்படுத்த, சரி அது இருக்கட்டும், அது ஒரு பெரிய யோக்கியவான் மாதிரி பேசுறானுங்களே. இந்த தீர்ப்பு வந்துச்சு, சபரிமலை தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்பு வரும்போது நீதித்துறைகள் இது போன்ற விஷயங்களை தலையிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்னு எவன் சொன்னான்? சோத்த தானடா போட்டு தின்றீங்க, அமித்ஷா தானே சொன்னான். நான் கேட்கறேன், நீதிமன்றங்கள் இது போன்ற விஷயங்கள் வந்து கருத்து சொல்லக்கூடாது, இது அப்ப எதுக்கு சொன்னீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்க வந்தா தக்காளி சட்னி. அப்ப நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொன்னால் அந்த நீதிமன்ற தீர்ப்பை ஒரு அரசு நடவடிக்கை நடைமுறைப்படுத்தாவிட்டால் அதற்கு அடுத்து என்ன செய்யணும்னு அதே சட்டம் சொல்லுது. கண்டெம்ட் எடுங்க. ஏங்க இதே நீதித்துறை நீதிமன்றத்தில் தானேங்க நாங்க பாபர் மசூதி இருக்கிற இடத்துல ரேலி போக மாட்டோம்னு சொல்லிட்டு போனீங்க.
உங்க மேல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா? அத்வானி மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல ஒரு நாள் நிக்கலையா நீங்க? அது வந்து நீங்களா காமெடி பண்ணிக்கிட்டீங்க நீதித்துறையை, அது வேற. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு ஒரு நாள் இவர் கோர்ட்ல நின்றாரு, ஓகே. ஆனா நடந்தது லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கான வகையில கலவரங்கள் நடந்தது. அப்ப நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஒருவர் ஏற்கவில்லை என்றால் சட்டப்படி அடுத்த நடவடிக்கையை தான் நீங்கள் செய்ய வேண்டுமே தவிர இந்துக்களின் எழுச்சி ஏற்படும், நீதிமன்றம் என்ன பண்ணுது நாங்க பார்ப்போம், அப்புறம் நாங்க குதிப்போம் அப்படின்னு நீதித்துறையை மிரட்டி பார்க்கக்கூடிய கலவரக்காரர்கள் இவர்கள். அந்த கலவரத்திற்கு துணை போகிறது ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பு. எனவேதான் தமிழக அரசு அதை உறுதியாக எதிர்க்கிறது. தமிழக அரசின் நிலைப்பாடுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, இங்க இருக்கக்கூடிய இந்துக்களின் நிலைப்பாடு, இங்க இருக்கக்கூடிய மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அனைவருடைய நிலைப்பாடும் அரசுடைய நிலைப்பாடு தான்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.